வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும், மாதத்தின் அடிப்படையிலும், வாரங்களின் அடிப்படையிலும், வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
January மாதம் 1 முதல் 14 வரை பிறக்கக்கூடியவங்களுடைய பொதுவான அமைப்புகள். நார்மலாக இந்த காலங்களில் பிறக்கக்கூடியவங்க ஒரு சாத்வீக குணம் படைத்தவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே பொறுமைசாலிகள், அமைதி, நிதானம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற சித்தாந்தத்தில் தான் இருப்பாங்க. பட் அதற்காக இவங்க வந்து தான் தோன்றித்தனமாக ஆடி பாடி குதிக்கிறதெல்லாம் கிடையாது. என் இஷ்டத்துக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன், நான் வாழ்க்கையை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டெல்லாம் கிடையாது. இயற்கையோடு ஒன்றுபட்டு வாழக்கூடிய நிலைகளை உணர்ந்து செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய வாழ்க்கை முறையே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஃப்ளெக்சிபிலிட்டியாக தான் இருக்கும். ஒரு நதி போல் போகிற இடத்த புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து அதுக்கு தகுந்த மாதிரி வளைந்து நெளிந்து கொடுத்து போகக்கூடிய அமைப்புகள் இவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் கூட ரொம்பவுமே சிம்பிளாக ஹேண்டில் பண்ணக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். அதே போல் இவங்களை வந்து ஒரு ஆன்மீக பலம் பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதமான உள்ளுணர்வு அப்படிங்கிறது இவங்ககிட்ட எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். உள் உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, அதனை கையாள தெரிந்தவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். லைஃப்பை வந்து பெரும்பாலான நிலைகளில் பேலன்ஸ்டோடு தான் இவங்க கொண்டுட்டு போவாங்க. ரொம்பவுமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படிங்கிற நிலைகளும் இவங்களுக்கு செட் ஆகாது. அதே போல் ரொம்பவுமே வருத்தம், சோகம், கவலை இது போன்ற நிலைகளும் இவங்களுக்கு செட் ஆகாது. ஒரு அமைதியான ஆனந்தமான சூழ்நிலைகளை மட்டுமே அதிகம் விரும்பக்கூடியவங்க, அதை நோக்கி போகக்கூடியவங்க. பெரும்பாலான இவங்களுடைய வாழ்க்கை நிலை கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். அதாவது மற்ற அமைப்புகளின்படி இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நல்லபடியாகவும் இருக்கலாம், மோசமானதாகவும் இருக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய உணர்வுகளானது அதுக்கெல்லாம் பெருசாக சட்டை பண்ணி கொள்ளாது. எது நடந்தாலுமே அதை அமைதியாக பொறுமையாக உணர்ந்து அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. நார்மலாகவே இவங்க வந்து கொஞ்சம் சுகப்பிரியர்கள். கஷ்ட காலங்களில் கூட சந்தோஷமாக இருப்பது எப்படி அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் தெரியும். அதே போல் இந்த காலங்களில் பிறக்கக்கூடியவங்க இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கல்வி கேள்விகளில் வித்தகர்களாக இருந்து வருவாங்க. இயற்கையாகவே இந்த கல்வி அறிவு ஞானம் போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு உண்டாகி வரும். படித்து தான் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல அனுபவ அறிவு அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அறிவை தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. தானாகவே நிறைய விஷயங்களை போய் கற்றுக்கொள்ளக்கூடிய இயல்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. அதே போல் திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் வசிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். இவங்களுடைய வாழ்க்கையில் சில காலங்களுக்காவது தன்னுடைய குடும்பத்தை விட்டு தனிச்சு வசிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும். அது எந்த வகையில் வேணாலும் அமையலாம். அது வந்து அவங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணும். அதாவது படிப்புக்காக, வேலைக்காக அல்லது வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக கூட குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்க முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இல்லைனா மோசமான வகையில் குடும்பத்துக்கிட்ட மனஸ்தாபம் ஏற்பட்டு தனிச்சிருக்க முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். பட் எது எப்படியோ இவங்களுடைய வாழ்க்கையில் சில காலங்களுக்காவது குடும்பத்தை விட்டு தனிச்சிருக்கும்படியான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆராய்ச்சி அறிவு, ஆன்மீக அறிவு இதெல்லாமே இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஆன்மீகத்தை கூட அறிவியல் பூர்வமாக அணுகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சில் எப்போவுமே ஒரு வசீகரத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நார்மலாகவே இந்த காலங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பேச்சாற்றல் அப்படிங்கிறது அதிகம். அதாவது சும்மா ஏதாவது ஒரு டாபிக் கொடுத்தா கூட அதை பற்றி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே பிடித்த விஷயமாக இருக்கும். அதே போல் பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் எங்கேயாவது ஒரு பக்கம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே பெரும்பாலும் அமையும். அதே போல் நட்பை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் நண்பர்களாலேயே சில சங்கடங்கள் அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். பொது காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாக உதவக்கூடிய குணம் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. அதே போல் வெளிநாட்டு மோகம் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. அதே போல் உறவினர்களுடைய அரவணைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. என்னதான் நல்ல விஷயங்களை செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு குற்றம் குறை பார்க்கக்கூடிய உறவினர்கள் தான் பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருப்பாங்க. ஒன்று இவங்களுக்கு அவங்கள பிடிக்காது, இல்லைன்னா அவங்களுக்கு இவங்களை பிடிக்காது.
இவங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு ஏற்ற இறக்கங்களாகவே இருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டான பொருளாதார நிலையை பார்க்கறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கடினமான காரியம்தான். பட் பொருளாதார நிலை அப்படிங்கிறது எப்படியோ எல்லா சூழ்நிலைகளுமே கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய வகையில் இவங்களுக்கு அமையும். இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் காரசாரமாக இருக்கும். பட் இருந்தாலுமே அடிக்கிற கை தான் அணைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் காரசாரமாக பரபரப்பான சூழ்நிலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான குதூகலமான விஷயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய குடும்பத்தில் இவங்களை காட்டிலும் மற்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருப்பாங்க. பெற்றோர்களுடைய அரவணைப்பும் இவங்களுக்கு எப்பொழுதுமே சாதகமாக தான் இருக்கும். பெற்றோர்கள் வகையில் சகாயங்களும் ஆதாயங்களும் பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. உடன்பிறப்புகளுடைய அமைப்பு இவங்களுக்கு பட்டும்படாமலும் தான் இருக்கும். பெரும்பாலும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சாதகமான சூழ்நிலைகளை கொடுத்தாலும் கூட அது ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்காது. சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகலாம். பட் இருந்தாலுமே அது வந்து நிலைக்காது. ஸோ உடன்பிறப்புகள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு கொஞ்சம் பட்டும்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகளை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய காரியங்களுக்கு அவங்க கொஞ்சம் உறுதுணையாக இருந்து வருவாங்க. பெரும்பாலும் ஒரு சப்போர்ட்ஃபுல்லான வாழ்க்கை துணையை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய அமைப்புகளும் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் பெரும்பாலும் ஒரு சுமூகமான அமைப்புகளை பெற்று வருவாங்க. சொத்து சுகங்களுடைய அமைப்புகள் கூட பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாகவே வேலை செய்யும். ஸோ ஓவராலாக இந்த January மாதம் 1 முதல் 14ஆம் தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுடைய அமைப்பு பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கை முறை ஒரு சுமூகமான வகையிலே கட்டமைக்கப்படும். ஒரு பேலன்ஸ்டான வாழ்க்கை நிலையை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.